மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் தரம் பதினொன்று சித்திரக்கலை பாடத்திலே பல்வேறுபட்ட விடயங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே நாங்கள் கடந்த வகுப்பிலே கற்ற விடயமானது பொலனறுவை காலத்து சிலைகள், அதாவது இந்து சமய சிலைகள் தொடர்பான விடயங்களை கற்றிருந்தோம். அதனுடைய சில தொடர தொடரைத்தான் நாங்கள் இன்று இன்றைய வகுப்பிலும் பார்க்க போகின்றோம். தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டிருங்கள். முக்கியமான விடயங்கள் அனைத்தையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பரீட்சைக்கு இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்களே, நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். அதாவது இன்று நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் பொலனறுவை காலத்து இந்து சமய சிலைகள்ல காரைக்கால் அம்மையார். சரியா, காரைக்கால் அம்மையாருடைய அந்த படிமம், சரியா, அந்த சிலை, வெண்கல சிலை தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இதிலே பார்க்க போகின்றோம். சரியா, பார்க்கலாம் மாணவர்களை தொடர்ந்தும். அதாவது காரைக்கால் அம்மையார் வெறும் ஒரு நாயன்மார்கள் ஒருவர். இந்த காரைக்கால் அம்மையார் எனப்படுகின்ற இந்த சிலையானது பொலனறுவை காலத்தை சேர்ந்த இந்து சமய சிலைகள் ஒன்றா சொல்லப்படுது. சரியா, அதாவது பொலனறுவை காலத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்து சமய சிலைகள் ஒன்றுதான் இந்த காரைக்கால் அம்மையாருடைய சிலை. சரியா மாணவர்களே, அதாவது இது எங்கே கண்டெடுக்கப்பட்டது, தற்போது எங்கே கா காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது போன்ற விடயங்களை தான் நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். அதாவது கிபி அதாவது பொலனறுவை ஐந்தாம் சிவாலயத்தில் இது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அனுராதபுரம் நூதன சாலையில காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. சரியா, பொலனறுவை ஐந்தாம் சிவாலயத்தில் கண்டெடுக்கப்பட்டது. தற்போது அனுராதபுரம் நூதன சாலையில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே, அடுத்து நாங்க பார்க்கலாம் அந்த காரைக்கால் அம்மையாருடைய சிலையானது எவ்வாறான தோற்றமைப்பை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவர் தான், இறைபக்தி கொண்டவர் தான் இந்த காரைக்கால் அம்மையார். சரியா, சிவபெருமான் மீது அந்த அளவற்ற கடந்த அன்பை கொண்டவர். சரியா, அதனால அவ என்ன செய்யறாண்டா, தனது இயல்பான பேரழகை நீங்கி என்பு வடிவம், எலும்பும் தோளுமாக இருக்கின்ற அந்த வடிவத்தை வேண்டி என்ன செய்யறா, அந்த அந்த தோற்றத்திலேயே மாறிக்கொள்றா. சரியா, அந்த அமைப்பு தான் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காரைக்கால் அம்மையாருடைய சிலையாக வடிக்கப்பட்டிருக்கிறது. சரியா, அதாவது மீண்டும் கூறுகிறேன் பாருங்கள், சிவபெருமான் மீது இறை இறைபக்தி கொண்ட இறைபக்தி காரணமாக தனது இயல்பான பேரழகை நீங்கி என்பு வடிவம் தரும்படி வரங்கேட்டு மெலிந்து எலும்பும் தோளுமாக மாறிய ஒரு பெண்ணைத்தான் என்ன செய்யப்படுது, இந்த சிற்பமானது காட்டி நிற்கிறது. அதான் இந்த காரைக்கால் அம்மையார் சிலை. சரியா, அடுத்து பார்க்கலாம் மாணவர்களே.
அதாவது அந்த காரைக்கால் அம்மையாருடைய தோற்றமைப்பிலே அந்த எவ்வாறான குறியீடுகள் அல்லது அந்த கைகளில் என்ன விடயங்களை தாங்கியிருக்கின்றார் போன்ற விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது மெலிந்த விகாரமான உடலுடன், விகாரம் என்றா பார்ப்பதற்கு ஒரு பயங்கரமான தோற்றம், விகாரம் என்றா இயல்பை விட மாறி இருக்கின்ற தோற்றம். சரியா? அந்த மா விகாரமான தோற்றத்தோட உடலோட அமர்ந்து, அந்த விகாரமான உடல் அமைப்போடு அமர்ந்திருந்து கைகளால் தாளத்தை இசைப்பது போல, அந்த தாளத்தை வைத்து கைகளில் வைத்து இசைப்பது போல என்ன செய்யப்பட்டிருக்கிறார், அந்த காரைக்கால் அம்மையாருடைய தோற்றமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதோட பாத்தீங்கன்னா மாணவர்களே, அந்த இந்த சிலையானது இந் இலங்கையினுடைய இந்து சமய கலை சிற்பங்களில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கற்பனை படைப்பாக சொல்லப்படுது. சரியா? அதாவது பல்வேறுபட்ட இந்து சமய சிலைகள் இருந்தாலும் அதில் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு கற்பனை படைப்பாக இது சொல்லப்படுது இந்த காரைக்கால் அம்மையார் சிலை. சரியா மாணவர்களே? அதாவது இது எத்தனையா நூற்றாண்டை கொண்டது என்று கருதப்படுகிறது என்றால் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகின்ற இந்த சிலை வெண்கல வார்த்த நுட்ப முறையில உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வெண்கல வார்த்த நுட்ப முறையில இந்த காரைக்கால் அம்மையார் சிலையானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அதோடு நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் மாணவர்களே. இவ்வளவு நேரமாக நாங்கள் பார்த்தது காரைக்கால் அம்மையாருடைய சிலை தொடர்பான விடயங்கள். இனி நாங்கள் பார்க்க போவது அடுத்த நாயன், அதாவது காரைக்கால் அம்மையார் ஒரு நாயன்மார், அதாவது ஒரு அதே போல சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு நாயனார் தான். சரியா? பார்க்கலாம். அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் நீங்கள் சிறு வயதிலிருந்து படித்திருப்பீர்கள் சமய பாடங்களில். சரியா? ஆகவே இவற்றை உங்களால் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா? அதாவது இது ஒரு வெண்கல சிலையாக இருக்கிறது. இது சுந்தரமூர்த்தி நாயனார் என்ற சிவ சிவபக்தனை குறிக்கிறது. சரியா? அதாவது காரைக்கால் அம்மையார் போல இவரும் ஒரு சிவபக்தர். சரியா? அதனால அதை என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இதுவும் ஒரு வரலாற்றோடு தொடர்புடைய ஒரு சிற்பமாகத்தான் இதுவும் கருதப்படுது. பார்க்கலாம். அதாவது பொலனறுவை காலத்தில் பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இந்த கருதப்படுகிறது. அதாவது பொலனறுவை காலத்துல இது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்தது என்று சொல்லப்படுது. இது இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சிற்பம். சரியா? இது எங்கே கண்டெடுக்கப்பட்டது, எங்கே தற்போது காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களை தான் நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகிறோம் மாணவர்களே. அதாவது பொலனறுவை ஐந்தாம் சிவாலயத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது எங்கே கண்டெடுக்கப்பட்டது? பொலனறுவை ஐந்தாம் சிவாலயத்தில் இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய சிற்பமானது கண்டெடுக்கப்பட்டதோட இது தற்போது எங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் கொழும்பு அரும்பொருட் அரும்பொருட்காட்சி சாலையில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இப்ப கூட அங்க நீங்க போய் பார்த்தீங்கன்னா இதை காணக்கூடியதாக இருக்கும். அடுத்து இவர் அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படியானவர் என்றால் சைவ சமயத்தில் இருக்கிற அறுபத்தி மூன்று குரவர்கள்ல ஒருவர். சரியா? அறுபத்தி மூன்று சமய அறுபத்தி மூன்று குரவர்கள்ல ஒருவர் தான், நாயன்மார்கள் ஒருவர் தான் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் சிவபெருமான் மீது தேவாரங்களை இயற்றி ஆலயம் ஆலயமாக சென்று அவற்றை பாடுகின்ற ஒரு சிறப்பு பெற்று ஒரு நாயனாராக இருக்கிறார். அதாவது சிவபெருமானில் இருந்த அளவற்ற அன்பு, அந்த பக்தி காரணமா அவர் என்ன செய்கின்றார் என்றால் தேவாரங்களை எல்லாம் இயற்றி ஒவ்வொரு ஆலயங்களுக்கு போய் என்ன செய்கிறார், பாடி வருகிறார். அவ்வாறானவர் தான் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார். சரியா? அப்ப இந்த மங்களகரமான வஸ்திரங்கள் ஆபரணங்கள் அணிஞ்சு ஒரு மணவாள கோலத்துல, திருமணத்திலே திருமண கோலத்தில் இருக்கின்ற ஒரு கோலத்தில் இருப்பது போல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய சிலையானது வடிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அந்த ஒளிப்படத்தை பார்த்தால் உங்களால் இலகுவாக ஆஹ் அவதானித்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, ஒரு நேர் பக்க தோற்றம் பக்க தோற்றம் எல்லாம் இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களை, நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். அதாவது அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அந்த தோற்ற அமைப்பு எவ்வாறு இருக்கிறது என்ற விடயத்தை தான் நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். அதாவது மங்களமா மங்களகரமான வஸ்திரங்கள் ஆபரணங்கள் அணிஞ்சு மணவான கோலத்தில் இருக்கிறார் என்று பார்த்திருக்கிறோம். அவர் அவருடைய இளமை எடுப்பான தன்மையோட அழகாக இது நிர்மாணிக்கப்பட்டதோட திரிபங்க நிலை, மூவளைவு நிலை. சரியா? மூவளைவு நிலை சொல்லியிருக்கிறேன் நீ அந்த நளினத்தன்மையோடு இருக்கின்ற அந்த மூவளைவு நிலையில உள்ள பத்மாசன பீடத்தின் மீது அமைந்த ஒரு சிலையாகும். அதாவது பத்மாசன பீடம், தாமரை அலங்கார மலர் அலங்காரம் கொண்ட பீடத்திலே என்ன செய்கின்றார் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் நிற்பது போல, அந்த திரிபங்க நிலை நிற்பது போல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, அந்த மனித உடற்பாகங்கள், அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய உடற்பாகங்கள் ஒன்று தத்துருவமாக ஒரு அங்க லட்சணங்களோடு இயற்கையாக தோன்றும் விதத்தில், இயற்கையான எப்படியான ஒரு மனித உருவம் இருக்கின்றமோ அந்த தோற்றத்துல என்ன செய்யப்படும், அந்த அங்க லட்சணங்கள்லாம் சிறப்பாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு உலோக சிலையாக இருக்கிறது. என்ன சிலை? உலோக சிலை. சரியா? இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கைகளில் இந்த முத்திரைகள் காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது கைகளால் கடகஸ்த முத்திரை காட்டப்பட்டிருக்கிறது. பற்ற பீடம் மீது பொருத்தப்பட்ட வட்ட வடிவமான தாமரை மலர் மீது மூவளைவு நிலையில் உள்ள ஒரு நிற்கும் சிலை, நிற்கும் சிலையாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அதாவது என்னவென்ற மாணவர்களே, அந்த கைகளில் கடகஸ்த முத்திரையை காண்பிக்கப்பட்டிருக்கிறதாம். பத்ம பீடம் மீது பொருத்தப்பட்ட ஒரு வட்ட வடிவமான தாமலர் மலர் தாமரை மலர் மீது மூவளைவு நிலையில் என்ன செய்கிறார் அவர், நிற்கிற மாதிரி என்ன சிலையானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சுந்தரமூர்த்தி நாயனாருடைய சிலையானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இது எந்த நுட்ப முறையில எந்த ஊடகத்தை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது என்றால் வெண்கல ஊடகத்தால திண்ம வார்த்த நுட்ப முறையை பயன்படுத்தும் விதமாக அந்த இந்து கலை நிர்மாணங்களிடையே ஒரு விசேடமான கலை இயல்புகளை கொண்டுதான் இது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வெண்கலத்தை ஊடகமாக கொண்டு அதாவது திண்ம வார்த்த நுட்ப முறையை நுட்ப முறையால் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சுந்தரமூர்த்தி நாயனாருடைய சிலையானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அப்ப இதுவரை நேரம் நாங்கள் பார்த்தது, அதாவது கடந்த வகுப்பிலும் பார்த்து அதனுடைய மிகுதி பகுதியான இன்றும் சில விடயங்களை பார்த்தோம். அதாவது பொலனறுவை கால இந்து சமய சிலைகள். சரியா? இனி நாங்கள் பார்க்க போகின்றது பொலனறுவை காலத்து கட்டட நிர்மாணங்கள். இது பார்க்க போகின்றோம் பொலனறுவை காலத்து கட்டட நிர்மாண உருவ நிர்மாணங்கள். சரியா? முதல் நாங்கள் பார்க்கலாம் மாணவர்களே, அதாவது தேர்ச்சி. சரியா? இந்த இந்த பகுதியினுடைய தேர்ச்சியை பார்ப்போம். சரியா? அதாவது தேர்ச்சியானது வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்ப செதுக்கல் மற்றும் கட்டடக்கலை அம்சங்களின் தனித்துவங்களை இனங்கண்டு அவற்றின் கலை படைப்புகளை சுய படைப்பாகத்துக்காக பயன்படுத்துவார் என்றவாறாக தேர்ச்சியானது அமைந்திருக்கிறது மாணவர்களே. அடுத்து தேர்ச்சி மட்டத்தை பார்த்தீர்கள் என்றால் பொலனறுவை காலத்து சித்திரங்கள், சிற்பங்கள், செதுக்கல் வேலைப்பாடுகள், கட்ட நிர்மாணிப்புகளை பேரிடுவ அதாவது கற்பார் என்றவாறாக தேர்ச்சி மட்டம் அமைந்திருக்கிறது. அதிலே நாங்கள் இன்று பார்க்க போவது பொலனறுவை காலத்து கட்டட நிர்மாணங்களை தான் என்று கற்க போகிறோம். சரியா? பார்க்கலாம் மாணவர்களே. முதலாவதாக அந்த பொலனறுவை காலத்து கட்டட நிர்மாணங்கள் தொடர்பாக கற்றற்பேறுகள் போன்ற விடயங்களை தான் நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். சரியா? அதாவது முதலாவது கற்றற்பேறை பார்க்கலாம். பொலனறுவை காலத்து கட்டட நிர்மாணங்களின் வரலாற்று பின்னணியை ஆராய்ந்து அறிவார் என்றவாறாக முதலாவது கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அடுத்த கற்றற்பேறை பாருங்கள். கட்டட நிர்மாணத்தின் கலைப்பாணிக்குரிய இயல்புகள், நுட்ப முறைகள் என்பனவற்றை விளக்கி கூறுவார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. சரியா? பொலனறுவை காலத்து கட்டட நிர்மாணங்கள் தொடர்பான தகவல்களை சேகரிப்பார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறானது இருக்கிறது. சரியா? அடுத்து பொலனறுவை காலத்தின் கட்டட நிர்மாணங்களின் கலை பண்புகளை ரசித்து நயப்பார். சரியா? மொத்தமாக அந்த பொலனறுவை காலத்துக்குரிய அந்த கட்டட நிர்மாணங்களுடைய பண்புகள், இயல்புகள், தோற்ற அமைப்புகள் போன்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் இதிலே பார்க்க போகின்றோம். சரியா மாணவர்களே? அப்ப அந்த பொலனறுவை காலத்து கட்டடக்கலை அம்சங்கள் தொடர்பாக அந்த வினாக்கள் எவ்வாறாக வரும் என்ற விடயத்தை தான் பார்க்கலாம். சரியா? பொலனறுவை காலத்து கட்டட நிர்மாணங்களை குறிப்பிடுக. சரியா? அடுத்து பாருங்கள், பொலனறுவை காலத்து விசேட கட்டட நிர்மாணங்களின் வரலாற்று பின்னணியை சுருக்கமாக விளக்குக. இவ்வாறான வினாக்கள் வருவதில்லை என நீங்கள் இவற்றை அறிந்து வைத்திருக்க வேண்டும். உயர்தர ப உயர்தரத்தில் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அடுத்து அந்த ஒவ்வொரு நிர்மாணிப்பு பற்றியும் கலைத்துவ மதிப்பீட்டை செய்க. அதாவது ஊடகம், அந்த ஒவ்வொரு நிர்மாணிப்புக்கும் என்னென்ன ஊடகம், என்னென்ன தன்மைகள், கலைத்துவ அம்சங்கள் இதிலே பின்பற்றப்பட்டிருக்கிற இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் இதிலே கற்கப் போகின்றோம். சரியா?
அப்ப பார்க்கலாம் மாணவர்களை. முதல் அந்த பொலனறுவை கால நிர்மாணங்கள்ல முதல் நாங்க பார்க்க போறது நிசங்கலதா மண்டபம். சரியா? என்ன பார்க்க போகின்றோம்? நிசங்கலதா மண்டபம். இந்த நிசங்கலதா மண்டபத்தினுடைய பேரிலேயே அந்த நிசங்கலதா மண்டபத்தை யார் அமைத்தார் என்ற பேரே வந்துவிட்டது. அதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது உங்களால் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா? பாருங்கள் இந்த தோற்ற அமைப்பை, நிசங்கலதா மண்டபம். சரியா மாணவர்களே? பாருங்கள், இதான் இந்த நிசங்கலதா மண்டபத்தினுடைய ஒவ்வொரு தோற்ற அமைப்பு. சரியா? பார்க்கலாம். சரியா மாணவர்களே? அதாவது இந்த நிசங்கலதா மண்டபமானது எந்த நூற்றாண்டில் யாரால் எப்போது நிர்மாணிக்கப்பட்டது, எதற்காக நிர்மாணிக்கப்பட்டது, எவ்வாறான அலங்கார கலை அம்சங்கள் இருக்கின்றது போன்ற விடயங்களில் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், கற்க போகின்றோம். சரியா? தொடர்ந்தும் பார்க்கலாம். அதாவது இலங்கையின் கட்டட நிர்மாணிப்பு துறையில ஒரு உன்னதமான படைப்பாக இது இருக்கிறது இந்த நிசங்கலதா மண்டபம். இது எத்தனையோ நூற்றாண்டு நிர்மாணிக்கப்பட்டது என்றால் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, அதாவது கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்து நூற்று தொண்ணூற்றி ஆறு வகை வரையான கால பகுதிக்குரியது என்று என்ன சொல்லப்படுது. இது இந்த நிசங்கலதா மண்டபம். சரியா? இது யாரால கட்டுவிக்கப்பட்டது என்றால் பொலனறுவை காலத்தில் ஆட்சி செய்த ஒரு புகழ்பெற்ற மன்னனான நிசங்க மன்னன். சரியா? நிசங்க மன்ன மன்னனால என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த நிசங்கலதா மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மன்னனுடைய பேரிலேயே இந்த மண்டபத்தினுடைய பேர் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வைக்கப்பட்டிருக்கிறது. நிசங்க மன்னன் நிசங்கலதா மண்டபம். சரியா? சரி, ஆகவே உங்களுக்கு இது இந்த பெயரை இலகுவாக உங்களால் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிசங்க மன்னன் நிசங்கலதா மண்டபம். சரியா? அப்ப இந்த மண்டபம் எந்த வடிவத்தை உடையதாக இருக்கிறது என்றால் செவ்வக வடிவம். செவ்வக வடிவத்தை உடையதாக இந்த நிசங்கலதா மண்டபமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா? அந்த நிசங்கலதா மண்டபத்துல பாத்தீங்கன்னா அனுராதபுர ஜேத்தவராமயத்துக்கு அருகிலே இருக்கிற நிர்மாணங்களுக்கு ஒத்ததாக சுற்றி வர கற்கிராதி வேலி அமைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அந்த அனுராதபுர ஆஹ் ஜேத்தவராமயத்துக்கு அருகிலே இருக்கிற நிர்மாணங்களை போல இதுவும் என்ன சுற்றி வர கற்கிராதி வேலி என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், அமைக்கப்பட்டிருக்கிறதாம். சரியா மாணவர்களே? நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம் அந்த நிசங்கலதா மண்டபத்தில் இருக்கின்ற தோற்ற அமைப்புகள் எவ்வாறு இருக்கிறது, அங்கே என்னென்ன நிர்மாணங்கள் இருக்கிறது, மேலும் அந்த விடயங்களை தான் நாங்கள் தொடர்ந்தும் கற்கப் போகின்றோம். அதாவது இந்த மண்டபத்தின் மத்திய பகுதியில நடுப்பகுதியில பார்த்தோம்னா மேற்கு மொழி வடிவத்துல சிறிய தாது கோபம் இருக்காம், அதற்கு நுழையிறக்காக ஒரு வாயிலும் இருக்குதாம். பாருங்க, நீர்க்குமிழி வடிவத்தில் ஒரு தாதுகோபம் இருக்குது. அந்த உருவப்படத்தை பார்த்தால் உங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதா இருக்கும். நீர்க்குமிழி வடிவத்துல தாதுகோபம் இருக்குது, அதுக்குள்ள நுழையிறக்கிற ஒரு நுழைவாயிலும் என்ன இருக்கின்றவாறு அது நிர்மாணிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. சரியா? அந்த தாதுகோபத்தின் அடியில பாத்தீங்கன்னா அமர்ந்து வணங்குகின்ற மனித உருவங்களும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இணைந்தவாறு செதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது தாது கோபத்தின் அடியில அமர்ந்திருந்து வணங்குகின்ற மனித உருவங்களும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அலங்கார தூண்கள், இந்த தூண்கள் எல்லாம் ஒரு அலங்கார தன்மையோடு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. நிசங்கலதா மண்டபத்தில் இருக்கிற தூண்களும் ஒன்றும் அலங்கார தன்மையோடு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அலங்கார தூண்கள் இந்த கட்டடத்தின் சிறப்பான நிர்மாணமாக இருக்கிறது. அதாவது இந்த கட்டடத்துக்கு ஒரு சிறப்பை தருகிறது விடயம் விடயம் எதுவென்றால் அந்த அலங்கார வடிவான தூண்கள். இந்த தூண்கள் ஏழு அடி உரிய உயரமுடி என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு தூணும் அங்கிருக்கிற ஒவ்வொரு தூணும் ஏழு அடி உயரமுடையதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அந்த தூண்கள்ன்ற அதுவரையில் காணப்பட்டவாறாக செங்குத்தாக இல்லாமல் இயற்கையில் உள்ள வடிவங்களை கூட லயத்துடன் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அது செங்குத்தாக இல்லாம இயற்கையான முறையில லயத்தோடு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த நிசங்கலதா மண்டபத்தினுடைய தூண்கள். சரியா மாணவர்களே? அதோட பாத்தீங்கன்னா அந்த தாவர தாமரை தாவரத்தின் பண்புகளை சந்தத்திற்காக பயன்படுத்தி இந்த தூண்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அந்த தாமரை தாமரையினுடைய தாமரை தெரியும் தானே, அந்த தாமரை எவ்வாறு இருக்குமோ அதனுடைய தண்டு பகுதிகள் எவ்வாறு இருக்குமோ அந்த வடிவத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அதை ஒத்ததாக இதனுடைய தூண்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இது நிசங்கலதா மண்டபத்தினுடைய தூண்கள். சரியா மாணவர்களே? அடுத்து அந்த தூண்கள் உச்சியில பாதி மலர்ந்த தாமரை மரத்தின் சுபாவத்தை கொண்டதாக காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது தூண்டத ஆஹ் நிசங்கலதா மண்டபத்தின் தூணை பார்த்தீங்கன்னா உச்சியில பாதி மலர்ந்த வடிவத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. பாதி மலர்ந்த தாமரை மலர் போல அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அப்ப இது ஒரு சிறப்பம்சம் என்று சொல்லப்படுது. பாதி மலர்ந்த வடிவு தாமரை மலர் மலர்ந்த மாதிரி தோன்ற மேற்பகுதியில அதுல காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப இலங்கையின் கட்டட நிர்மாணிப்பு துறையின் உன்னத படைப்பாக இது எது விளங்குது, இந்த நிசங்க மன்னனால் அமைக்கப்பட்ட இந்த நிசங்கலதா மண்டபம். இது என்னத்துக்காக அமைக்கப்பட்டதுன்னா அதுக்கு நோக்கம் என்னண்டா, சும்மா அந்த அரசர்களால எல்லா விடயங்களும் அமைக்கப்படாது, இது ஒரு காரண காரியத்துக்காக அமைக்கப்பட்டிருக்கும். அதே போல இந்த நிசங்கலதா மண்டபமும் அந்த ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்குது. அதாவது அரசன் நிசங்க மன்னன் தர்ம போதனையை செவிமடுக்கவும் புனித தந்தத்தை வழிபடவும் பிரித் செவிமடுக்கவும் என்று பல்வேறுபட்ட சமய தேவைகளுக்காக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த நிசங்கலதா மண்டபமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அப்ப இவ்வளவு நேரமும் நாங்கள் இந்த நிசங்கலதா மண்டபம் போன்ற விடயங்களை பார்த்திருந்தோம். இது தொடர்பான வினாக்களும் இறுதி பரீட்சையில் கேட்கப்பட்டதுண்டு. சரியா? ஆகவே இவற்றை நீங்கள் அவதானித்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பரீட்சைக்கு பெரும் உதவியாக இருக்கும். சரியா? அடுத்து நாங்கள் பார்க்க போவது பொலனறுவை வட்டதாகை. என்ன பார்க்க போகின்றோம்? பொலனறுவை வட்டதாகை என்ற விடயத்தை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகின்றோம். சரியா? பாருங்கள், பொலனறுவை வட்டதாகை.
அதாவது பொலனறுவை தலதா மண்டபத்துக்கு நுழைந்ததும் இடப்புறத்தில் என்ன அமைந்திருக்கிறது? இந்த வட்டதாகை என்ற அமைப்பானது அமைந்திருக்கிறது. சரியா? அதாவது அதாவது பொலனறுவை தலதா மண்டபத்துக்கு நுழைந்தோட நீங்க பாத்தீங்கன்னா இடப்புறத்துல இந்த வட்டதாகி என்ற வட்ட வடிவ தாது மண்டபத்தை நீங்க காணக்கூடியதாக இருக்கும். அதாவது தலதா மண்டபத்தில் இருக்கின்ற கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டதுக்கு இணங்க, அதாவது தலதா மண்டபத்தினுடைய அந்த கல்வெட்டுல என்ன இருக்குண்டா குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால் பொலனறுவை வட்டதாகி நிசங்கமல்ல அரசனுடைய நிர்மாணிப்பாக கொள்ளப்படுகிறது. அதாவது நிசங்கமல்லனால்தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், இந்த பொலனறுவை வட்டதாகி அமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? அப்படித்தான் இந்த கல்வெட்டுல என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், குறிப்பிட குறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. சரியா? அதாவது பராக்கிரமபாகு மன்னன் நிர்மாணிப்பாக இருக்கலாம் என்றும் ஒரு ஊகம் இருக்கிறது. அதாவது மாணவர்களே, இந்த தலதா மண்டபமானது, அதாவது இந்த தலதா மண்டபத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால் பொலனறுவை வட்டதாகையானது நிசங்க மன்னனுடைய அரச நிர்மாணிப்பாக சொல்லப்படுது. ஆனா அதே நேரம் இன்னொரு கருத்து நிலவுகிறது அந்த பொலனறுவை வட்டதாகி தொடர்பாக, அதாவது பராக்கிரமபாகு மன்னனுடைய நிர்மாணிப்பு என்றும் ஒரு கருத்து சொல்லப்படுது. சரியா? சரியா மாணவர்? அதான் நிசங்க மன்னனுடைய நிர்மாணிப்புன்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் பராக்கிரமபாகு மன்னனுடைய நிர்மாணிப்பு என்றும் இந்த பொலனறுவை வட்டதாகி தொடர்பாக ஒரு கருத்து நிலவி வருகிறது. சரியா மாணவர்களே? அதாவது இந்த பொலனறுவை வட்டதாகியில் ஒரு சிறப்பம்சம் இருக்கிறது, அது தனித்துவமான ஒரு சிறப்பம்சம் இருக்கிறது. அது என்னவென்றால் அந்த வெயில் மழை எல்லாவற்றிலும் இருந்து பாதுகாக்கக்கூடிய தன்மை அந்த பொலனறுவை வட்டதாகிக்கு இருக்கிறதா. சரியா? அதாவது வெயில் மழை என்பவற்றிலிருந்து பாதுகாப்பு பெற தூபியை சுற்றி என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், இது அமைக்கப்பட்டிருக்கிறதாம். இது வட்டதாகி, சைத்தியகர தூபகார, அடுத்து வட்டதாதுகைய என்று பல்வேறுபட்ட பெயர்களால் அழைக்கப்படுதாம். என்னென்ன பெயர்கள்? வட்டதாகி, சைத்தியகர தூபகர, அடுத்து வட்டதாதுகைய என்று பல்வேறு வகையான பெயர்களால இந்த பொலனறுவை வட்டதாகியானது அழைக்கப்படுகிறது. சரியா? அதோட பார்த்தீங்கன்னா இது சிறிய அளவிலான தூபிகளாக தூபிகளுக்காக நிர்மாணிக்கப்பட்டது கருதப்படுது. சிறிய அளவில் இருக்கின்ற தூபிகளுக்கு அந்த பாதுகாப்பை கொடுக்கும் விதமாகத்தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த பொலனறுவை வட்டதாகியானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? பாருங்கள், இதிலே பார்க்கக்கூடியதா இருக்கும் அந்த பொலனறுவை வட்டதாகினுடைய ஒவ்வொரு கலை அம்சங்களையும் நீங்கள் இந்த ஒளிப்படத்தினூடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், அதாவது இதை பார்க்கலாம். அந்த புத்தர் சிலைகள், சரியா, அதிலே இருக்கின்ற அந்த கைப்பிடி வரிசைகள், படி வரிசைகள் போன்ற விடயங்களை எல்லாம் இதிலே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்க்கலாம் தொடர்ந்து மாணவர்களே. அதாவது வட்டதாகைக்கு நுழைய நுழையும் போது அந்த ஓராவது முற்ற பகுதியை அடுத்திருக்கிற ரெண்டாம் முற்ற பகுதிக்கு மத்தியில ஒரு தாதுகுவம் இருக்குதான். அந்த வட்டதாகினுடைய வட்டதாகினுடைய அதுக்குள்ள நீங்க நுழைஞ்ச நுழையும் போது பார்த்தால் ஓராவது முற்ற பகுதி அடுத்திருக்கிற அந்த ரெண்டாவது முற்ற பகுதியில மத்திய பகுதியில் நடுப்பகுதியில் என்ன இருக்குன்னா தாதுகோபம் ஒன்று இருக்குதா. சரியா? அந்த ஓராவது முற்ற பகுதிக்கு நுழைய ஒரு வாயில் மட்டும்தான் இருக்காம். அதாவது அந்த ஓராவது முற்ற பகுதிக்கு நீங்க போறக்கு ஒரு நுழைவாயில் மட்டும்தானா இருக்கின்றவாறு அது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதா. இரண்டாவது முற்ற பகுதிக்கு நுழைய நான்கு வாயில்கள் இருக்குதாம். சரியா? எத்தனை வாயில்கள் இருக்கிறது? நான்கு வாயில்கள் இருக்கின்றதாம். இவை காவற்கள், சந்திரவட்டக்கல், அடுத்த கைப்பிடி சுவர் மற்றும் அலங்கார படிவரிசைகள் கொண்டதாக துவார மண்டபம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த துவார மண்டபம் எவ்வாறு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது? காவற்கள், சந்திரவட்டக்கல், கைப்பிடி சுவர் மற்றும் அலங்கார படிவரிசைகள் கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பொலனறுவை காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட கலைப்படைப்பான இந்த சந்திர வட்டக்கல்லையும் நாகராயவருடைய காவற்சிலை கல்லையும் பிரதான முற்றப்பகுதிக்கு நுழையும் வட்டதாகின்ற வடக்கு வாயில காணலாம். சரியா? அதாவது சந்திரவட்டக்கல், பொலனறுவை காலத்துக்குரிய சந்திரவட்டக்கல், பொலனறுவை காலத்துக்குரிய காவற்கல் எல்லாவற்றையும் எங்கு காணலாம் என்றால் இந்த காவற்கல் எங்கு காணலாம் என்றால் பிரதான முற்றப்பகுதிக்கு நுழைகின்ற வட்டதாகின்ற வடக்கு வாயில் பகுதியில என்ன செய்யலாம், நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அங்கே போய் பார்த்தால் உங்களால் இலகுவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, படிவரிசை என்று செங்குத்தாக ப பரப்புல அலங்காரமான குள்ள உருவங்கள், அந்த வாமன உருவங்கள், ஒரு குள்ளமான ஒரு சிறிய மனித உருவங்கள் மாதிரி அதில் நிர்மாணிக்கப்பட்டது நீங்க என்ன செய்யலாம், பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து அந்த மேல்மாடியில பார்த்தீங்கன்னா நாலு இதழ்களை கொண்ட அலங்கார பின்னர மலர் வேலைப்பாடுகளுடன் கூடிய கல்வேலி ஒன்று காணப்படுகிறதா. சரியா? அதாவது அந்த மேல்மாடி மேல்மாடியை போன்ற அம்சங்களை தான் இது கொண்டிருக்கிற. அந்த மேல்மாடியில பார்த்தீங்கன்னா நான்கு இதழ்களை கொண்ட அலங்கார பின்னர மலர் பின்னர மலர் அலங்காரத்தினுடைய வேலைப்பாடுகளை கொண்ட ஒரு கல்வேலி இருக்கிறதா சொல்லப்படுது. அதை நீங்கள் இப்போது கூட சென்று பார்த்தால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து தாதுகோபத்தின் நான்கு திசையிலையும் நான்கு திசைகளை நோக்கிய வண்ணம் இருக்கின்ற தியான புத்தர் சிலைகள் நான்கு இருக்கிறதா. இது ஒரு தனிச்சிறப்பு. சரியாக வாயில்களுடைய நான்கு திசைகளிலையும் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்ற நான்கு திசைகளிலையும் அந்த புத்தர் சிலைகள் தியான சிலைகளாக தியான நிலையில் இருக்கிற புத்தர் சிலைகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அந்த பொலனறுவை காலத்து புத்தர் சிலைகளிடையே சிறந்த நிர்மாணங்களாக இதுகளில் காணப்படுகின்ற அந்த காவியுடைய சுருக்கம் ஒன்றியும் தலைமுடி சுருள் வடிவம் ஒன்றையும் காட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அது பொலனறுவை கால புத்தர் சிலைகள்லேயே ஒரு தனிச்சிறப்பு என்னென்றால் அந்த காவியோட சுருக்கம் இல்லையா, அலை வடிவம் போன்ற அமைப்பு இல்லையா, அடுத்த அந்த தலை தலைமுடியும் சுருள் சுருள் வடிவம் இல்லாதவாறு என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதா. சரியா மாணவர்களே? அப்ப மாணவர்களே, நாங்கள் இன்று அந்த பொலனறுவை கால புத்தர் சிலைகளிலே இந்த இவ்வாறான விடயங்களை சிலவற்றை கற்றிருந்தோம். சரி, அதனுடைய இன்னொரு பகுதி தான் என்னவென்றால் அந்த ஓராம் சிவாலயம். சரியா? இந்த ஓராம் சிவாலயமும் அந்த பொலனறுவை காலத்து அந்த இந்து சமய அந்த கட்டட நிர்மாணங்கள்ல ஒன்று. சரியா? அதை அதை பற்றி தான் நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ஒரு மிக பழமை வாய்ந்த ஒரு கட்டடக்கலை அம்சம். சரியா? அதை அதனுடைய ஒளிப்படத்தை பார்த்தால் உங்களால் என்ன செய்யக்கூடியதா இருக்கும், இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா? அதாவது பதினோரு பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இது இது ஒரு இந்து ஆலயமாக கருதப்பட்ட இந்த ஆலயமானது தென்னிந்திய கட்டட நிர்மாணிப்பு பாணியை கொண்டிருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். சரியா? அதாவது பதிமூன்றாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு இந்து ஆலயம் இது இந்த பொலனறுவை காலத்து இந்த ஓராம் சிவாலயம். சரியா? இது தென்னிந்திய கட்டட நிர்மாண பாணியை பின்பற்றி என்ன செய்யப்பட்டிருக்கிறதா, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. என்ன பாணி? தென்னிந்திய கட்டடக்கலை நிர்மாணிப்பு. சரியா? அந்த பண்பை பின்பற்றி தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்து கட்டடக்கலை இயல்புகளான மண்டபம், கற்பகிரகம், உள்மண்டபத்தை எல்லாம் கொண்டதாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த ஓராம் சிவாலயமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த இந்து சமய ஆலயங்களை பார்த்தாலே விளங்கிக் கொள்ளக்கூடியதா இருக்கும். அதெல்லாம் பொதுவாக மண்டபம், கற்பகிரகம், உள்மண்டபம் என்ற பகுதிகளை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். அதே போலத்தான் இந்த ஓராம் சிவாலயம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? கற்களை சீராக வெட்டி ஒன்றோடொன்று பொருந்துமாறு இணைக்கப்பட்டுள்ளது இதன் சிறப்பு இயல்பாகும். அதாவது இந்த ஓராம் சிவாலயமானது கற்களையெல்லாம் இந்த சீரா சரியா வெட்டி ஒழுங்கான முறையில வெட்டியா ஒன்றோடொன்று பிணைக்கு, அதாவது பொருந்திருக்கிற மாதிரி என்ன செய்யப்பட்டிருக்கான், இணைக்கப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறான். அதோட அங்க என்ன தனிச்சிறப்பு என்றால் அந்த கற்களை ஒன்றையும் இணைக்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் கற்களை ஒன்று இணைக்கிறதுக்காக சீமெந்து சாந்து பயன்படுத்துவோம். ஆனா அதே போல அல்லாமல் அந்த காலத்துல என்ன செய்திருக்காங்க அந்த தொழில்நுட்பத்தை பாருங்கள். அந்த கற்களை இணைக்கிறதுக்காக சாந்து பயன்படுத்தப்படவில்லை. அந்த சீமெந்து சாந்தானது அந்த காலத்திலேயே பயன்படுத்தாமல் இதை அமைத்திருக்கிறார்கள். சரியா? அப்ப அந்த சுவர் வெளித்தள்ளிய விதத்துல கருங்கலை செதுக்கி நிர்மாணிக்கப்பட்டதோட அதுல வெளித்தள்ளிய பகுதிகளையும் வெளித்தள்ளிய அமைப்பில் தூண்களையும் விமானங்களையும் காணலாம். சரி, அதாவது அந்த ஓராம் சிவாலயத்துல வெளி சுவரெல்லாம் வெளித்தள்ளிய விதத்துல நிர்மாணிக்கப்பட்டதாம். அது கருங்கலை செதுக்கி நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதோட அதுல வெளித்தள்ளிய பகுதிகளையும் வெளித்தள்ளிய அமைப்புல தூண்களை தூண்களையும் விமானங்களையும் என்ன செஞ்சிருக்கணும், நிர்மாணிச்சிருக்கணும். சரியா? அதோட தூண்ட தலைகள்ல தாமரை மலர் அமைப்பையும் என்ன காணக்கூடியதா இருக்கும். என்ன அமைப்பு? தாமரை மலர் அமைப்பு. சரியா? சிகரம் செங்கற்களால் ஆக்கப்பட்டிருந்தது என்பதை இன்று மீதியாக உள்ள காரணங்கள் மூலம் என்ன செய்யலாமாம், அறியக்கூடியதாக இருக்கும். சரியா? அதாவது அந்த சிகரம் எல்லாம் செங்கற்களாக ஆக்கப்பட்டிருந்தது. இந்த மீ மீதியா இருக்கிற சில அந்த கட்டட அமைப்புகளினூடாக என்ன செய்யலாமாம், இப்ப கூட நாங்கள் அதை அறிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும்னு சொல்லப்படுது. சரியா? அதோட இது என்னத்துக்காக அமைக்கப்பட்டது என்றால் சிவனுடைய வழிபாட்டின் பொருட்டு நிர்மாணிக்கப்பட்ட வெண்கல சிலைகள் பல இந்த சிவாலயத்திலிருந்து கிடைக்கப்பட்டிருக்குதாம். சரியா? அதாவது இந்த ஓராம் இலக்க சிவாலயத்திலேயாம் சிவன் வழிபாட்டுக்காகவே இந்த வெண்கல சிலைகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறான். சரியா? அது இந்த சிவாலயத்துல கிடைக்கப்பட்டுன்னு சொல்லப்படுது. சரியா? அதெல்லாம் தற்போது கூட இருக்குதுன்னு சொல்லப்படுது. சரியா? அப்ப மாணவர்களை நாங்கள் இன்று இந்த பொலனறுவை கால நிர்மாணங்களை எல்லாம் பார்த்துருக்கிறோம். அதான் அதனுடைய மிகுதி பகுதி இரண்டாம் சிவாலயத்தை அடுத்த வகுப்பில் நாங்கள் கற்கக்கூடியதாக இருக்கும். சில விடயங்களை நாங்கள் திருப்ப மீட்டு பார்ப்போம். அதாவது நாங்கள் இந்த பொலனறுவை கால கட்டு நிர்மாணங்கள் இது ஓராம் சிவாலயம் பார்த்திருந்தோம். சரியா? அந்த ஓராம் சிவாலயம் என்னத்துக்காக அமைக்கப்பட்டிருக்கிறது, அங்கே என்ன தனிச்சிறப்புகள் இருக்கின்றது, எந்த நூற்றாண்டிலே அமைக்கப்பட்டது, அது என்னென்ன கலை அம்சங்கள் அங்கே இருக்கின்றது என்ற விடயங்களை ஓராம் சிவாலயத்தில் பார்த்திருந்தோம். அதே போல அந்த பொலனறுவை காலத்து அந்த வாகற்கடம், சிறிய வாகற்கட அமைப்புகள் போன்ற விடயங்களையும் பார்த்திருந்தோம். வட்டதாகை அமைப்புகள், சரியா, இந்த விடயங்களை பார்த்திருந்தோம். மற்றது அந்த பொலனறுவை நிசங்கலதா மண்டபம் போன்ற விடயங்களை எல்லாம் என்ன செய்திருந்தோம், பார்த்திருந்தோம். சரியா மாணவர்களே? அப்ப மாணவர்களே, நாங்கள் தொடர்ந்தும் அடுத்த வகுப்பில் இந்த பொலனறுவை காலத்துக்குரிய அந்த சிலைகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஆகவே தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.